வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் வாத்தி ஜெய்சங்கர் இருக்கார்ல, அவர் அரசு முறை பயணமாக சீனா போயிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஆறு வருடங்களுக்கு பிறகு இப்போதான் நம்ம ஜெய்சங்கர் சீனாவுக்கு போயிருக்காரு. சீனாவுடைய அதிபர் இருக்கார்ல, அவரை நம்ம எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் வந்து சந்திச்சிருக்காரு. இதில் ரெண்டு விஷயம். ஒன்று, எல்லை பிரச்சனை, வர்த்தகம் தொடர்பாக சீனாவில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட இருக்கு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும். ஒன்று. ரெண்டாவது, சீனாவுடைய அதிபர் இருக்கார்ல, அவரை ரொம்ப நாட்களாக ரொம்ப மாதங்களாக வெளியில ஆளையே பார்க்க முடியலையே, சீனாவுடைய ஆர்மிக்கும் சீனாவுடைய அதிபருக்கும் சண்டை போல, அதனால தான் வீட்டிலேயே அவரை வீட்டு காவலில் வச்சிருக்காங்க சீனாவுடைய ராணுவம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த இரண்டு மாதங்களாக இது மாதிரியான செய்திகளை நம்ம பார்த்தோம். இந்தியாவுடைய எக்ஸ்டர்னல் மினிஸ்டரை சீனாவுடைய பிரசிடென்ட் தான் welcome பண்ணியிருக்காரு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது வீட்டுக்காவலில் இல்லை சீனாவுடைய அதிபர் அப்படின்னு முதல் கட்ட தகவல்கள் வெளிவந்திருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக், ராகுல் காந்தியோட ஒரு நீதிபதி வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டாரு. அதாவது எந்த கோர்ட்டுக்கு விசாரணைக்காக ஆஜர்படுத்த சொன்னாங்களோ அதே கோர்ட்டில் நீதிபதி ராகுல் காந்தியோட செல்ஃபி எடுத்துக்கிட்டாரு. நம்மளுடைய ஜுடிஷியரியுடைய லட்சணமே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் புகைப்படங்களை SHARE பண்ணி, சிலர் இந்த புகைப்படத்தை SHARE பண்ணி நம்ம இந்திய நீதித்துறையை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இதனுடைய பின்னணி என்ன? ராகுல் காந்தியோட செல்ஃபி எடுத்துக்கிட்டது நீதிபதியா அப்படின்னு ஆய்வு செஞ்சு பார்த்தா அது நீதிபதி கிடையாது, அவர் வழக்கறிஞர், அட்வொகேட் அப்படிங்கிறது தெரிய வருது. என்ன கேஸு? ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டிஃபமேஷன் கேஸ் வந்து ஃபைல் ஆயிருக்கு. அமித்ஷாவை ரொம்ப அவதூறாக பேசிட்டாரு ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு டிஃபமேஷன் கேஸ் வந்து ஃபைல் ஆகி லக்னோவில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான கேசஸ் இருக்குல்ல, அதை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை நடந்துச்சு. ராகுல் காந்தி நேரடியாக ஆஜராகணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சாங்க. அந்த உத்தரவை ஏற்று ராகுல் காந்தி நேற்று ஆஜராயிருக்காரு. ராகுல் காந்தியோட செல்ஃபி எடுத்துக்கிட்டது நீதி அரசர் கிடையாது, அட்வொகேட், ராகுல் காந்தி சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் தான் செல்ஃபி எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது தெரிய வருது. இன்னொரு விஷயம் என்னன்னா, கோர்ட்டு இந்த கேஸ்ல ராகுல் காந்திக்கு பெயில் வந்து கொடுத்துருக்காங்க. பத்துக்கும் அதிகமான கேசஸ்ல பெயில் கிடைச்சி ராகுல் காந்தி வெளியில சுத்திக்கு இருக்காரு. பத்து கேசஸுக்கு மேல பெயிலில் வெளியே சுத்திக்கு இருக்காரு. இவர் தான் எதிர்கட்சி தலைவரா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இது எல்லாத்தையும் தாண்டி சரி, டிஃபமேஷன் கேஸில் ஒரு பெயில் கிடைக்குது, விமர்சனம் பண்றாங்க, கேஸ் போடுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நார்மலாக எடுத்துக்கலாம். நேஷனல் ஹெரால்டு கேஸ்லேயே இவருக்கு வந்து இவர் வந்து அந்த சிக்கலில் தான் இருக்கார். நேஷனல் ஹெரால்டு கேஸ்லேயே சிக்கலில் தான், ஊழல் வழக்கிலேயே இவர் சிக்கலில் இருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு பதில் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு பாஜக காங்கிரஸை டேக் பண்ணி கேள்வி எழுப்புறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? சமீபத்தில் trichy siva இருக்காருல்ல, அவர் காமராஜர் குறித்து சில விஷயங்கள் பேசியிருந்தார். நேற்று போட்ட வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தாரு? காமராஜர் இந்த எமர்ஜென்சி காலகட்டத்தில் திருப்பதிக்கு போக முடிவெடுத்தப்ப கருணாநிதி காமராஜர்கிட்ட நீங்கள் திருப்பதி போக வேண்டாம், திருப்பதி போனால் மத்திய சர்க்கார் உங்களை கைது பண்ண முடிவில் இருக்காங்க, தமிழ்நாட்டுடைய எல்லைக்குள்ளேயே இருந்தீங்கன்னா நான் டெஃபினட்டாக உங்களை பாதுகாப்பேன் அப்படின்னு கருணாநிதி காமராஜர்கிட்ட சொல்லியதாக trichy siva பேசியிருக்காரு. பாயிண்ட் ஒன்று. பாயிண்ட் ரெண்டு என்ன அப்படின்னா, காமராஜர் இறக்கக்கூடிய தருவாயில கருணாநிதியுடைய கையை பிடிச்சி நீங்கள் தான் ஜனநாயகத்தின் பாதுகாவலர் அப்படின்னு காமராஜர் லாஸ்ட் தருணங்களில் கருணாநிதி கிட்ட சொன்னதாக trichy siva பேசியிருக்காரு. இது ரெண்டு. மூணாவது என்ன தெரியுமா, காமராஜருக்கு ஏசி இல்லாமல் அவரால் தூங்க முடியாது, அதன் காரணமாக தான் கருணாநிதி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு பயணியர் இல்லத்தில் ஏசியை ஃபிக்ஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இதையும் trichy siva பேசியிருக்காரு. பேசின எல்லாமே கான்ட்ரவர்சி தான். இப்போ திருச்சி சிவாவுடைய இந்த பேச்சுக்கு அதே திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த காங்கிரஸ் நிர்வாகி வேலுச்சாமி இருக்கார்ல, மிக கடுமையான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அந்த ஆடியோ தான் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகி திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு பெருத்த சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. ஒருமையில திருச்சி சிவாவை திருச்சி வேலுசாமி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. மூதேவி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. தமிழ்நாட்டுடைய சாபம், இவரெல்லாம் டெல்லியில இத்தனை வருடங்கள் எம்பியாக இருக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டுடைய சாபம் அப்படிங்கிற வார்த்தையை திருச்சி வேலுசாமி பயன்படுத்தியிருக்காரு. திருச்சி வேலுசாமியுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, ஏசி இல்லாம காமராஜர்னால தூங்க முடியாது அப்படின்னு பேசியிருக்காரு. ரஷ்யாவுக்கு போகும்போது எளிமையாக கதர் ஆடையோட ரஷ்யாவுக்கு போனவர் காமராஜர், அவரை பார்த்து இப்படி சொல்றாரு திமுக எம்பி அப்படின்னு போட்டு கடுமையான விமர்சனம். இந்த ஆடியோ இப்போ திமுகவுடைய தலைமைக்கு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. திமுக காங்கிரஸ் எல்லாம் ஒரே கூட்டணியில் இருக்காங்க. காங்கிரஸுடைய தலைவர்கள் இப்போ திமுகவுடைய எம்பியை கடுமையாக விமர்சனம் பண்ணி அந்த ஆடியோவை ஷேர் பண்றது இப்போ கூட்டணிக்குள்ள பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. தமிழக காங்கிரஸுடைய தலைவர் செல்வ பெருந்தகையும் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிக பிரசங்கித்தனமான பேச்சு இது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிச்சிருக்காரு. இது மூணாவது டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி இப்போ இந்த ஆடியோவை திருச்சி வேலுசாமி பேசின ஆடியோவை பாஜகவினர் சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ண இது திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள பெருத்த ஒரு ஃபைட்டை உருவாக்கியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.